கோத்தகிரி nilgiri மலைப்பகுதிகளுக்கு மத்தியில் மறைந்திருக்கும் இயற்கை பொக்கிஷமாகும். அதன் பசுமையான சூழல் பார்வையாளர்களை மெய் சிலிர்க்க வைக்கிறது. அந்த இடத்தில் பார்க்க வேண்டிய முக்கிய இடங்களை இங்கு பார்க்கலாம். இது கோத்தகிரியின் மிக முக்கியமான சுற்றுலா தளமாகும். இது nilgiri மலையில் காணக்கூடிய 2வது உயர்ந்த நீர்வீழ்ச்சி ஆகும். இரண்டு அடுக்குகள் கொண்ட இந்த நீர்வீழ்ச்சி புகைப்படங்கள் எடுத்திட சிறந்த இடமாகும். இது கோத்தகிரியில் கட்டாயம் பார்க்க வேண்டிய இடமாகும். இங்கு 2 ஆலயங்கள் இருப்பதால் புனித தளமாகவும் திகழ்கிறது. இங்கிருந்து nilgiri மலைத்தொடரின் அழகை கண்டு ரசிக்க முடியும் என்பதால் புகைப்பட கலைஞர்களின் விருப்பமான இடமாகவும் திகழ்கிறது. இது 1855ம் ஆண்டு காலமான ஜான் சல்லிவன் நினைவாக கட்டப்பட்ட இடமாகும். nilgiri மலைகளில் தேயிலை தோட்டங்களுக்கு முக்கிய காரணமாக திகழ்ந்த அவர கடின உழைப்பை இந்த நினைவிடத்தை பார்வையிடுவது மூலம் தெரிந்து கொள்ளலாம். nilgiri மலைத்தொடரின் பரந்த காட்சியை கண்டு ரசித்திட kodanadu வியூ பாயிண்ட் சரியான இடமாகும். இப்பகுதி kotagiri நகரில் இருந்து 16 கி.மீ. தொலைவில் உள்ளது. இந்த நீர்வீழ்ச்சி மேட்டுப்பாளையம் செல்லக்கூடிய முக்கிய பாதையில் அமைந்துள்ளது. அதாவது கோத்தகிரியில் இருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தூரம் இருக்கக்கூடும். அங்கு பிரிட்டிஷ் வடிவமைப்பை வெளிப்படுத்தும் ஐரோப்பிய மேன்ஷன் ஒன்றும் உள்ளது. இது மலையேற்ற ஆர்வலர்களின் விருப்பமான இடமாகும். இங்கு பல வகையான விலங்குகள் மற்றும் தாவரங்களை காண முடியும். குறிப்பாக இந்திய காட்டெருமை மற்றும் வௌவால்களை அதிகளவில் பார்க்கலாம். எனவே பைனாகுலர் கட்டாயம் கொண்டு செல்ல வேண்டும். கோத்தகிரியின் அழகை கண்டு ரசிக்க டிசம்பர் முதல் மே மாதம் வரையிலான காலகட்டத்தில் செல்ல வேண்டும். அதன் காலநிலை மிகவும் இனிமையாக இருக்கக்கூடும் என்பதால் கோடையிலும் தாராளமாக செல்ல செய்யலாம். இது இயற்கை ஆர்வலர்கள் மட்டுமின்றி மலையேற்றம் அனுபவங்களால் சாகச ஆர்வலர்களின் விருப்பமான இடமாகவும் மாறுகிறது. இந்த பகுதிக்கு சாலை வசதி இருப்பதால் எவ்வித சிரமும் இன்றி எளிதாக சென்றுவிடலாம்.